ஹலோ மக்களே, welcome to my YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். என்ன vlogன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் மதுரை போகிறேங்க. ஸோ போயிட்டு கொஞ்சம் shopping பண்ண வேண்டிய வேலை இருக்குது. அதுவும் இல்லாமல் மாமா எல்லாருமே பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சா, அதனால் போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. ஏன்னா நாங்கள் பார்த்தீங்கன்னா தீபாவளி shopping அப்படியே அங்கேயே முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படிங்கிற பிளானோட தான் போனோம். சரி போயிட்டு அங்கே என்னென்ன பண்ணோம் அப்படிங்கிறத நான் குட்டி குட்டியாக கிளிப்ஸ் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா மார்னிங் கிளைமேட் பார்க்கவே செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. சில்லுன்னு இருந்துச்சு. பட் அங்கே சரியான வெயிலாக இருந்துச்சு. அதை அடுத்து பார்க்கலாம். நம்ம போகையில் எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேகமூட்டமாக தான் இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துக்கிட்டே அப்படியே காலை டைமில் நாங்கள் போயிட்டு இருந்தோம். ஸோ 7 மணிக்கு போனாங்க, பஸ்ஸே விட்டுட்டோம். அதுக்கடுத்து என்ன பண்ணுறது அப்படின்ட்டு கிருஷ்ணன் கோயிலுக்கு வந்துட்டு தான் மாறுற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பஸ்ஸே இல்லை. எங்கள் ஊர் சைடு ஸ்ட்ரைட்டாக திருமங்கலம் போகிறதுக்கு ஒரே ஒரு பஸ் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா 7:10க்கு கரெக்டாக வரும். நாங்கள் ஒரு 2 நிமிஷம் லேட்டாக வந்துட்டோம், பஸ்ஸு போயிடுச்சுங்க. அதனால் எப்படியோ கிருஷ்ணன் கோயிலுக்கு வந்தாச்சு. சரி அப்படின்ட்டு கிருஷ்ணன் கோயிலில் தான் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். பட் என்னென்னா பஸ்ஸே வரல. ரொம்ப ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. ஏன்னா நாளைக்கு திங்கக்கிழமை, நாங்கள் போனது சண்டேங்க. என்னால் ஃபுல்லாக கூட்டமாக தான் இருந்துச்சு. சுற்றி சுற்றி எல்லா பக்கமும் கூட்டம் தான் இருந்துச்சு. ஏன்னா எல்லோரும் பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்து நிறைய பேர் வருவாங்கள்ல. ஸோ அதனால் ஃபுல்லாக கூட்டமாக தான் இருந்துச்சு. எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி நின்றுட்டே தான் போனோம். போனதும் திருமங்கலத்தில் இறங்கியாச்சு. திருமங்கலத்தை இப்போ பாருங்கள் எப்படி புதுசாக மாற்றிருக்காங்க அப்படின்ட்டு. மொதல் அந்த சைடு வச்சுருந்தாங்க. பட் இப்போ இந்த சைடு புது பஸ் ஸ்டாண்ட் மாதிரி ஆயிடுச்சு. எல்லாமே சுற்றி பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எல்லாத்தையுமே கட்டி வச்சுருக்காங்க. நல்லா பெயிண்ட் அடிக்கவும் நல்லா புது புதுசாக இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு பஸ்ஸுக்கு தான் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அங்கேயும் பார்த்தீங்கன்னா பஸ் வரவே இல்லைங்க. ஏன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சரியான கூட்டமாக தான் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் இந்த சைடு வெயில்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்க ஆரம்பிச்சிருச்சா, தலையெல்லாம் பார்த்தீங்கன்னா கின்னுன்னு இருந்துச்சு. எப்படியோ ஒரு வழியாக அதெல்லாம் கடந்து பஸ்ஸையும் கண்டுபிடிச்சாச்சு. பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு இவ்வளோ கூட்டம் இருக்கும்னா பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அதுக்கடுத்து பஸ்ஸுக்கு தாங்க அடிச்சு பிடிச்சி எப்படியோ ஏறிட்டு பெரியாரும் வந்தாச்சு. ஏன்னா நின்றுட்டு தான் போனோம். என்னால் வீடியோ அந்த அளவுக்கு என்னால் எடுக்க முடியலை. குட்டி குட்டியாக பார்த்தீங்கன்னா கிளிப்ஸ்லாம் எடுத்திருந்தேன். ஸோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஹெவியாக என்னால் எடுக்கவே முடியல. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உட்கார சீட்டே இல்லைங்க. நின்றுட்டே தான் போனோம். என்னால் கால் வலி சரியான வலியாக இருந்துச்சு. எப்படா வீட்டுக்கு போவோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா பெரியாரில் இறக்கி விட்டாங்க. இறக்கி விடவுமே நாங்கள் அப்படியே பஸ்ஸை பிடிச்சிட்டு நாங்களும் அப்படியே கிராஸ் பண்ணி எங்கள் பாட்டி வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். அதுவும் இல்லாமல் சரியான பசிங்க. பசினா பசி, அவ்வளோ பசியாக இருந்துச்சு. போய் சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. வீட்டுக்கு போனதும் சாப்பிட்ற வேலை தான் நமக்கு ஃபஸ்ட்டு அப்படின்னு. அதுக்கடுத்து அங்கே வேறு குட்டி மெம்பர் இருக்கார்ல, ஸோ அவரையும் பார்க்கணும். ஏன்னா எங்கள் மாமாவுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்திருக்குங்க. ஸோ அதனால் அதையும் பார்த்துட்டு அப்படியே எல்லாமே பண்ணிட்டு போகலான்னு பார்த்தா இன்றைக்கி சண்டே இல்லையா, சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா நான்வெஜ் ஐட்டம் தாங்க. சுற்றி ஃபிஷ்ஷாக தான் இருந்துச்சு. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி என்ன ட்விஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதும் பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஸ்மெல் தான். ஏன்னா ஃபிஷ் ஃப்ரை பண்ணியிருந்தாங்க. சுட சுட இருந்துச்சுங்க. போயிட்டு சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா இன்றைக்கி ஒரு புடி அப்படிங்கிற மாதிரி எனக்கே மனசுக்குள்ளே தோணிக்கிட்டு, ஏன்னா நம்மளே பார்த்தீங்கன்னா சரியான பசியில் வந்திருக்கோம், அதனால் இதே வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு ரசம் தான் வச்சுருந்தாங்க. ஸோ ரசம் அதுக்கு காம்பினேஷனாக பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷு. அதுவும் இல்லாமல் இன்னொரு மாமா வீட்டில் வேறு கறி குழம்பு அது இதுன்னு வேறு வச்சுருந்தேன்னு சொல்லிட்டு ஃபோன் ஆல்ரெடி வந்துருச்சு.
அதனால் போயிட்டு இன்றைக்கி கட்டு கட்டு கட்டுறோன்னு சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் வரையில அந்த ப்ரௌனி வாங்கிட்டு வந்திருந்தேங்க. இதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சீரியஸாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்களில் எத்தனை பேருக்கு இந்த ப்ரௌனி கேக் பிடிக்கும் அப்படின்ட்டு சொல்லுங்கள். எனக்கு என்னன்னு தெரியலங்க, இந்த ரீசன்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிடிச்சிருக்கு. அடிக்கடி பார்த்தீங்கன்னா இதை தான் உட்காந்து வாங்கி சாப்பிட்டுட்டே இருப்பேன். ஒரு பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 60 ரூபா கிட்டே இருந்துச்சு. அதனால் இதே வாங்கிட்டு வந்துட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்டெல்லாம் போட்டு இன்னொரு மாமா இருக்காங்களே, ஸோ அவங்க வீட்டுக்கு போயிட்டு எல்லாமே பண்ணிவிட்டு இங்கே ஒரு நியூ மெம்பர் இருக்கார். ஸோ அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா வம்பிழுத்துட்டு இருந்தேன். அதுதான் இப்படி போயிட்டு இருந்துச்சு. நல்லா காமெடியாக போயிட்டு இருந்துச்சுங்க. அதை போட்டு பாடாக படுத்திட்டு இருந்தேன் பாருங்கள். அதுவும் எனக்கு அடிக்கடின்னு கடிச்சிட்டே இருந்துச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மாமா வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ வந்ததும் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் தாங்க அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டே இருந்துச்சு. அதோட சவுண்டெல்லாம் கேட்டு எவ்வளோ நாள் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அங்கேயே கொஞ்சம் நேரம் ரெஸ்ட்டையும் போட்டு சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு அடுத்து ஷாப்பிங் போகிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா எல்லோரும் கீழே போயிட்டாங்க. நான் தான் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக போயிட்டுருக்கேன். இன்றைக்கி போயிட்டு ஒரு சுற்று சுற்றி அடிக்காமல் வரமாட்டோம், அது மட்டும் தெரிஞ்சு போச்சு அப்படின்னு பிளானை போட்டு நாங்களும் பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். ஸோ போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சுங்க. பட் என்ன வெயில் தாங்க, சீரியஸாக அவ்வளோ வெயில், சொல்ல வார்த்தையில் அந்த அளவுக்கு பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்டல் கிளியராக இருக்குது அப்படின்ட்டு. மேகமே பாருங்கள் அவ்வளோ கிளியராக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் சரியான டிராஃபிக் ஜாமுங்க, சுற்றி சுற்றி வண்டி போன மயமாக தான் இருந்துச்சு. எப்படியோ அதெல்லாம் கடந்து வந்துட்டோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குட்டி கடையிலேருந்து பெரிய கடைக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா ஒவ்வொரு திங்ஸ் ஒவ்வொரு கடையில் நாங்கள் பிளான் போட்டு வச்சுருந்தோம். ஆல்ரெடி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு இந்தந்த கடையில் இதுதான் வாங்கணும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு தான் போனோம். என்னால் வெயில் தாங்க முடியலைங்க. என்னால் நானே முக்காடு போட்டுட்டு தான் போனேன். அதுவும் இல்லாமல் தீபாவளி ஸ்டார்ட் ஆயிடுச்சா, ஃபுல்லாக பாருங்கள் டிராஃபிக்கு. அதுவும் இல்லாமல் எல்லா ஜவுளி கடையிலையும் சரியான கூட்டமாக இருந்துச்சு. போத்தீஸ் கடையை வெளியிலேருந்து எட்டி தாங்க பார்த்தோம். வெளியில் வரைக்கும் ஆள் இருந்துச்சு. அதனால் வந்து நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். சரி ஃபஸ்ட்டு இங்கிட்டு போயிட்டு முடிச்சுட்டு அடுத்து இங்கிட்டு வருவோம் அப்படிங்கிற மாதிரி தான் பிளான் போட்டு போயிருந்தோம். போனதும் பார்த்திங்கன்னா குட்டி குட்டி கடையில் பார்த்தோம்னா ரேட்லாம் கம்மியாக இருக்கும் அப்படின்ட்டு எங்கள் மாமா ஒரு கடை கூப்பிட்டு போயிருந்தார். ஸோ அங்கே போயிட்டு டிஷர்ட்டு இந்த மாதிரி திங்ஸ்லாம் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் போயிருந்தோம். ஏன்னா அவருக்கே பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளிக்கு நிறையா திங்ஸ்லாம் வாங்கணும்னு சொல்லியிருந்தார். அதனால் நாங்களும் போயிட்டோம். ஸோ மாமா அத்தை முன்னாடி போயிட்டாங்க, நானும் அம்மாவும் பேசிட்டு அப்படியே பின்னாடி வந்தோம். உள்ளே வந்து பார்த்தா சீரியஸாக அவ்வளோ கலெக்ஷன் வச்சுருந்தாங்க. இந்த கடை நேம் என்னன்னு எனக்கு தெரியலைங்க, மறந்து போச்சு. அதை நான் எடுக்கவும் மறந்துட்டேன். அதனால் நான் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக என்னோடய லிஸ்ட்டில் ஒரு ஃபேண்ட் இருந்துச்சு. அதாவது இந்த இப்போ ட்ரெண்டில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பேகி ஃபேண்ட்டுன்னு சொல்லிட்டு, அதுதான் ரொம்ப நாளாக லிஸ்ட்லேயே இருந்துச்சுங்க. இன்றைக்காவது எங்கள் அம்மா மனசை மாற்றி எப்படியாவது வாங்கிடலாம் அப்படின்ட்டு நானும் ஒன்று ஒன்றா வச்சு பார்த்துட்டு இருந்தேன். பட் எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த கலர் தாங்க ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அதுதான் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. பட் என்னென்னா எங்கள் மம்மி என்னைய எடுக்க விடவில்லை. ஸோ இங்கே பாருங்கள், இது பார்க்குறதுக்கு எப்படிங்க இருக்குது, சூப்பராக இருக்குல்ல. இது தாங்க நான் கேட்டேன். பட் எங்கள் அம்மா என்னவோ கருப்பு கலர் எடுத்துக்கோ, அதுதான் எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க.
அதனால் வேறு வழி இல்லாமல் நானும் கருப்பு கலர் தாங்க எடுத்தேன். இதே எடுத்துகிட்டு அப்படியே பில்லை போட்டுடலாம் அப்படின்ட்டு டிஷர்ட் பக்கம் போனேன். டிஷர்ட் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா வெறி கொண்டு தேடிட்டு இருந்தார். என்னால் நானும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஏதாவது நமக்கு சிக்குதா அப்படின்னு பார்த்தேன். போனதும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டிஷர்ட் தாங்க கண்ணில் எனக்கு பட்டுருச்சு. ஒரு வயலட் கலர் மாதிரி. அதுவும் ரொம்ப நாளாக தேடிட்டே இருந்தேன். அந்த கலர் எனக்கு அமையவே இல்லை. அதனால் இப்போயாவது அமைஞ்சிச்சே அப்படின்னு நானும் மனசில் தேத்திட்டு அப்படியே எடுத்தாச்சு. சரின்ட்டு நமக்கு பார்த்தீங்கன்னா பர்ச்சேசிங் முடிஞ்சிருச்சு. வேறு என்ன வாங்கணும்னா நம்ம டாப்பு இந்த மாதிரி மட்டும்தான் வாங்கிக்கணும். இது பார்த்திங்கன்னா ரஃப்யூஸுக்கு நம்ம மார்னிங் வந்து ட்ரெஸ்ஸை போட்டு ஆஃப்டர்நூனுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரஃப்யூஸ்க்கு போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் எப்பயுமே வாங்குறது தான். ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கும் வாங்கியாச்சு. ஸோ வாங்கிட்டு எங்கள் மாமா கூட கொஞ்சம் நேரம் கடலை போட்டுட்டு அப்படியே நாங்களும் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு பில்லு போடுற இடத்துக்கும் போயாச்சு. பில்லு பார்த்திங்கன்னா கம்மியாக தாங்க இருந்துச்சு. ஒரு டிஷர்ட்டே பார்த்திங்கன்னா 200 150 இந்த ரேஞ்சில் தான் இருந்துச்சு. குவாலிட்டியும் பார்த்திங்கன்னா சீரியஸாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நாங்களே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 3 ரூபா கிட்ட பில்லு போட்டுட்டோம். எனக்கு இல்லைங்க, எங்கள் மாமாவுக்கு தான். பட் எனக்கு ஒரு சில இது வாங்கியிருந்தேன் நான். இதெல்லாம் வாங்கிட்டு வெளியில் போனால் சரியான மழை பிடிச்சிருச்சு. வரையில் பார்த்திங்கன்னா சரியான வெயில், பட் போவேல சரியான மழை. வேறு என்ன பண்ணுறது அப்படின்ட்டு இந்த கடையிலே பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம். பில்லெல்லாம் போட்டு கையில் கொடுத்துட்டாங்க. அது வரைக்கும் பார்த்திங்கன்னா நாங்கள் வெயிட் பண்ணிட்டு தான் இருந்தோம். ஏன்னா வேறு வழி இல்லைங்க, வெளியிலேயே நம்மளால் போக முடியாது. போகணுன்னா ரொம்ப தூரத்துக்கு போகணும். அங்கங்கே பார்த்திங்கன்னா ஆள் திக்கம் திக்கம் நின்றுட்டே இருந்தாங்க. அதனால் கொஞ்சம் மழை நிற்கவும் அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம போய்க்கலாம் அப்படின்னு பிளானை போட்டு கொஞ்சம் மழை நிற்கிதா அப்படின்னு பார்த்தோம். பட் நிற்கவே இல்லை. பக்கத்துலேயே இன்னொரு ஷாப் இருந்துச்சு. சரி அங்கே போயிட்டு கொஞ்சம் விசிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு அங்கேயும் போயாச்சு. அங்கேயும் பார்த்திங்கன்னா சில திங்ஸ் எல்லாம் வாங்கினோம். அது என்னென்ன அப்படின்ட்டு ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இங்கேருந்து பார்க்க கிளைமேட் சூப்பராக இருந்துச்சுங்க. அவ்வளோ கூலிங்காக இருந்துச்சு. மழையெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக விழுகுது அப்படின்ட்டு அதை தான் நான் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். பட் உள்ளே பார்த்தீங்கன்னா எனக்கு முன்னாடியே ஆல்ரெடி பர்ச்சேசிங் ஓடிட்டு தான் இருந்துச்சு. நான் பார்த்தீங்கன்னா பின்னாடி ஜாயின் பண்ணிக்கிறேன், கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்ட்டு நானும் இங்கிட்டு வந்துட்டேன். பாருங்கள் அடிச்சு ஊற்றிக்கிட்டு இருக்குங்க. உள்ளே போனதும் பார்த்தீங்கன்னா எங்கள் பாப்பா போனதுமே பாக்ஸ் தான் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தா. அதனால் அவளுக்கு தான் அந்த யூனிகார்ன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாக்ஸை தேடி தேடி எடுத்துக்கிட்டு இருந்தோம். கலர் பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர் வேண்டாம், பிங்க் கலர் தான் வேணும்னு சொல்லியிருந்தாங்க மேடம். ஸோ அதனால் அவங்களுக்காக பிங்க் கலரை தேடி தேடி எப்படியோ ஒரு இதை எடுத்துட்டு நானும் இந்த தோடு இந்த மாதிரி ஐட்டங்கள் பார்த்தீங்கன்னா போட மாட்டேன். பட் இருந்தாலும் நம்ம பார்க்கலாமே அப்படின்ட்டு தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா சைட் பை சைடாக எங்கள் மம்மி நிறைய எடுத்திருந்தாங்க. அதுக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பில் போட்டுட்டு இருந்தாங்க. சரி நம்ம இந்த சைடு வந்து பார்க்கலாமே அப்படின்ட்டு நானே பார்த்துட்டு இருந்தேன். பட் உண்மையாகவே பார்த்தீங்கன்னா இந்த குட்டி குட்டியான பொருள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. சீரியஸாக நான் ஒன்று ஒன்றா காட்டுறேன் பாருங்கள். அந்த தோடெல்லாம் பார்க்க நல்லா இருந்துச்சு. பார்க்குறதுக்கு போடணும் போல தான் இருக்குது. பட் நானாக இந்த மாதிரி யூஸ் பண்ண மாட்டேங்க. எனக்கு ஆசையாக இருக்கும். ஆனால் என்னன்னு தெரியலங்க, இது எனக்கு சரிப்பட்டு வரல. எங்கள் வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு டப்பா நிறைய ஆசைக்காக வாங்கி வச்சிருக்கேன். ஆனால் ஒரு நாள் கூட போட்டதில்லை. என்னைக்காவது போடணும்னு தோணும். பட் என் ஃபேஸுக்கு செட் ஆகாதா, என்னால் நான் அப்படியே வச்சுருப்பேன். இந்த மாதிரி தான் எனக்கு போகும். ஸோ ஒரு வழியாக வாங்கிட்டு அதுக்கடுத்து இன்னொரு கடைக்கு கூப்பிட்டு போனாங்க, நகை கடைக்கு தான். ஏன்னா எனக்கு பிரேஸ்லெட் பார்த்தீங்கன்னா தொலைஞ்சு போச்சுங்க. இந்த பிரேஸ்லெட் வேணும் வேணும்னு ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தேன்.
அதனால் என்னை ஜவுளி கடைக்கு கூப்பிட்டு போயிருந்தாங்களா, அப்படியே எனக்கு பிடிச்சதை பார்த்தீங்கன்னா ஒன்று சூஸ் பண்ணிக்கிட்டேன். கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா சீரியஸாக நிறைய வச்சுருந்தாங்க. பட் அதில் எனக்கு என்ன பிடிக்குது அப்படின்னு பார்த்துட்டு அதில் ஒன்று தேடி தேடி பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணியாச்சு. இந்த இது நல்லா இருந்துச்சுங்க. பட் என்னென்னா என்னோடய கைக்கு பார்த்தீங்கன்னா செட் ஆகலை. அதனால் இதை எடுத்துக்கிட்டாச்சு. ஒரு சின்னதாக பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரேஸ்லெட் எடுத்தாச்சு. இதோட ரேட்டே பார்த்தீங்கன்னா 2500 கிட்ட வந்துருச்சுங்க. சொல்லவே இல்லைங்க. வெள்ளியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா திடுமுக்குடாக விற்றுக்கிட்டு இருக்கு. தங்கம் தான் இவ்வளோ விற்கின்னு பார்த்தாங்க, வெள்ளி அதுக்கு மேலே விற்கிது. ஒரு வழியாக அதையும் பில்லு போட்டு நாங்களும் பார்த்தீங்கன்னா நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அவ்வளோதாங்க. போகிற வழியில் என்னென்ன பண்ணோம் எல்லாமே அடுத்த வீடியோவில் வரும். ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை ஃபுல்லாக அடுத்தடுத்த வீடியோவில் பாருங்கள். ஸோ உங்களுக்கு இதிலே எல்லாத்தையும் சொல்லிட்டோம்னா போர் அடிச்சிடும். இந்த வீடியோ எண்டுக்கு வந்துருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா பாய்.